இந்த நல்ல நிகழ்வுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, தாய்மை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு பெரியவர் வந்து ஒரு மலை மேலே ஏறிட்டு இருந்தாராம். பக்கத்தில் வந்து ஒரு பெற்றோர் வந்து இரண்டு குழந்தைகளை தங்க தோளில் போட்டுக்கிட்டு மகிழ்ச்சியாக மலை ஏறிட்டு இருந்தாங்களாம். இந்த பெரியவருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா இந்த சின்ன பைய தூக்கி நம்மளால ஏறி போக முடியல, இந்த எப்படி இந்த குழந்தைகள் தூக்கி தோளில் போட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஆச்சரியம். அவரே கேட்டார், ஏம்மா உங்களுக்கு வலிக்கலையா அப்படி எப்படி அப்படின்னு ஒன்று. ஐயா, நீங்கள் தூக்கி கொண்டிருப்பது சுமையை, நாங்கள் தூக்கி கொண்டிருப்பது எங்கள் அன்பு உறவை. அன்பு எதையும் சுமக்கும், அன்பு எதையும் வெல்லும். இதை வள்ளுவர் எப்படி குறிப்பிடுகிறார் என்றால், அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. அன்பு இல்லாதவர்கள் எல்லாவற்றையும் தமக்குரியது என்பர், அன்பு உள்ளவர்களோ எனது உயிரும் பிறருக்கு என்பதும் வள்ளுவர் குறிப்பிடுகிறார் எப்பொழுதுமே. அதாவது தாய்மை உள்ளத்தை பற்றி நம்ம வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆரை பற்றி அழகாக சொல்லலாம். அவர் வந்து எப்பவும் கேட்டாலுமே சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறது அவருடைய வார்த்தையிலேருந்து வரும். அவருடைய வந்து அவர் கூட ஒரு நடித்த ஒரு நண்பர், அவர் வந்து அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்கார் போல இருக்கு. அவர் வந்து எம்ஜிஆரை பார்ப்போம், சின்னையாவை பார்த்தா ஏதாவது உதவி கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தாப்லையாம். இப்படி அவர் நம்ம தலைவருக்கு தகவல் போயிடுச்சு. உடனே சரி இருக்கட்டும் அப்படின்னு அவர் ரிட்டர்னில் ஒரு 9 மணிக்கு கிளம்பி போகும் நேரத்தில் இவரை பார்த்துட்டு, என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நீ சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாராம். சாப்பிட்டுட்டு தான் போகணும், என்னடா நம்ம ஒரு உதவி கேட்க வந்தால் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு அவர் யோசிச்சுட்டு இருந்திருக்காரு. ரெண்டாவது மத்தியானம் கரெக்டாக சாப்பாடு டைம் வந்திருக்காப்புல. அவரும் நம்ம தலைவரும் அவரை பார்க்காத மாதிரி உள்ளே போயிட்டாப்லையாம். ரெண்டாவது வந்து சாப்பிட்டுட்டு ரிட்டன் கிளம்பி வரும்போது இவர் வாசல் இருக்காப்புல, ஏ என்ன சாப்பிட்டியா? ஆமாம் சாப்பிட்டுட்டேன். அப்படியா, சரி ஓகே, அப்போ நான் போயிட்டு வரட்டா அப்படின்னு கேட்டு ஒரு ஸ்டெப்பு முன்னாடி வச்சுட்டு பின்னாடி வந்தாராம். கையில் இருந்து ஒரு கவர், நல்ல நிறைய ரூபா, ஒரு அந்த டாக்காலும் நிறைய ரூபா கையில் கொடுத்துட்டு சரி வச்சுக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இவருக்கு அந்த காவலாளிக்கு பயங்கர கன்ஃபியூசன், என்னடா அவர் பாட்டுக்கு வந்தார் இப்படி கேட்டாருன்னு சொல்லி தலைவர்கிட்ட கேட்டிருக்காப்புல. அதாவது அவன் உதவியே கேட்க மாட்டான், அவன் உதவி கேட்கறத விரும்பவும் மாட்டான், ஆனாலும் வந்து நம்ம தான் மனம் புரிஞ்சு உதவி செய்யணும் அப்படிங்கிறதான். இதுதான் தாய்மை உள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய. இந்த தாய்மை உள்ளம் யார்கிட்ட இருக்குன்னா அன்னம் இடுறவங்க கையில் தான் இருக்கும். யார் உணவளிக்காங்களோ, யார் உணவு கொடுக்குறாங்க, அவங்க தான் தாய்மை உணர்வுன்னு சொல்லுவோம். அந்த தாய்மை உணர்வு என்னுடைய அண்ணன். உங்களுக்கு உணவுலேயே வந்து நீங்கள் அதாவது சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு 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 பட்டிமன்றத்தில் வந்து பேசணும் எப்படின்னா வந்து டாக்டர் என்ன சொன்னாது, தானம், தானத்திலே சிறந்த தானம் எது அப்படின்னு சொல்லி கேட்போம். அந்த நாங்கள் கண் தானம் உணதானம் டாக்டர் சொல்லுவாப்புல, அன்னதானம் தான் சேர்ந்துருது. அங்கே தான் எல்லாம் போதும் போதுன்னே சொல்லுவான். இந்த அன்னதானம் கொடுப்பவர்கள் மட்டுமல்ல, ஆனால் அந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, அன்னதானத்தை வந்து டெய்லி அவங்க இல்லைன்னா தலைவர் வந்து கொடுக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கூட பக்கபலம் இருந்தால் தானே அதை கொடுக்க முடியும். அந்த அவங்கள வந்து ஊக்கப்படுத்துகிறவங்க தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் அந்த சின்ன வார்த்தை நான் தலைவர் சந்திச்ச எதிர்பாராத சந்திப்பு, ஆனால் இந்த அளவுக்கு நிகழும் அப்படிங்கிற நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் மீண்டும் அடுத்த அந்த தாய்மை உணர்வை போற்றும் விதமாக அந்த தாய்மை பற்றி உங்களுக்கு ஒரு அழகான ஒரு பாடலோடு, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டான் உன் சேய், நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. கீழ்வானிலே ஒளி வந்தது, கூட்டை விட்டு கிளி வந்தது, நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம், நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூபாலம், வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம், நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. அதான் அந்த பாடலை சொல்லியிருப்பாங்க கடைசியா, வாடும் பயிர் வாழ நீதானே நீர் வார்த்த கார்மேகம் அப்படிங்க. வாடுற பயிர் வாடவே கூடாதுங்கிறத நீர் வார்க்காதான் இந்த உணவு கொடுக்கறதே வந்து அந்த அம்மா அந்த இருக்கிற அம்மாக்கள் அவங்க செய்கிறது, நம்ம தலைவர் செய்கிறது. அதனால் எல்லாமே வந்து ஒரு அருமையான நிகழ்வு இருக்கு. அந்த நிகழ்வு தான் இனி எந்த அளவுக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கு. இனி அடுத்ததாக அந்த நிகழ்ச்சி நான் இது எப்படி கொடுக்க முடிஞ்சதுங்கிறத நான் கடைசியாக சொல்லும்போது உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய இப்போதைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.